ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஊரில் திருவிழா ஃப்ரெண்ட்ஸ். திரிசூல பிடாரி அம்மன் கோவிலில் வாங்க போகலாம், கோயிலுக்கு போகலாம். கோவிலுக்கு வந்துட்டோம். செம கூட்டமாக இருக்குது பாருங்கள். லைனில் நின்று சாமி கும்பிடலாம். சாமியை வெளியிலே அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். பூலே முன்னாடி முளைப்பாரியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கீழே நிறைய பேர் மாவிளக்குலாம் வச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். வாங்க லைனில் க்யூவில் நின்று போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் சாமியை எப்படி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. செம்ம கூட்டம். சீரியல் லைட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், ஊரே சீரியல் லைட்டு தான். ஏன்னா நைட்டு திருவிழா தான் அங்கே வைப்பாங்க. எல்லார் வீட்லேயும் சீரியல் லைட்டு தான் போட்டிருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அது மரத்தில், வீட்டு முன்னாடி, மாடி வீட்டில், ஓட்டு வீட்டில் எல்லாத்துலேயும் சீரியல் லைட் போட்டிருப்பாங்க. பார்க்கவே செமையாக இருக்கும். அப்புறம் சில்லா கூத்துன்னு இங்கே சாமிக்கு இது பண்ணிட்டு வருவாங்க, டான்ஸ் ஆடிட்டு பண்ணிட்டு வருவாங்க பாருங்க. அப்புறம் அங்கிட்டு ஸ்டேஜ் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாட்டு கச்சேரி நடந்துச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா செந்தில் கணேஷ், ராஜலக்ஷ்மி சூப்பர் சிங்கர்லாம் வந்தாங்கண்ணே. அவங்க தான் பாட்டு கச்சேரி. அவங்க இங்கே தான் புதுக்கோட்டை தான் அவங்க. அதனால் இன்றைக்கி அவங்க வந்திருந்தாங்க. செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதை முடிச்சுட்டு வான வேடிக்கை விட்டாங்க. இன்னும் பார்க்கவே இடமே இல்லை. பாட்டு கச்சேரி பார்க்கவே செம்ம கூட்டமாக இருந்தது, செமையாக இருந்தது.
தமிழ் முன்னாடி வருவான் பார்க்கணும். இங்கே இரு, இந்த கொடை இங்கே இருந்துச்சு, இங்கே வரு.
ம்.
ஏய் கிட்டக்க இருந்துச்சுன்னா நம்ம மேலே தாண்டா விழுவது. ஏ
ஏய் வண்டி.
ஏ பார்த்து.
எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வான வேடிக்கைலாம். ஆ ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.